Friends மக்கள் அப்படியே வண்டியில ஏறி கிளம்புவோம் நம்ம. வாங்க, அடுத்த ஸ்பாட் எங்க?
அடுத்த கும்பக்கரை
கும்பக்கரை.
எல்லாம் ஏறிச்சா?
எல்லாம் ஏரியாச்சுலங்க, எல்லாம் ஏரியாச்சுல, ஏரியாச்சு ஏரியாச்சா இல்லையா?
எல்லாம் சரி சரி, ஃபைன் ஃபைன் ஃபைன்.
ஏரியாச்சுல.
சாப்பாடு சூப்பர். நல்லா சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்த வினோத்துக்கு நன்றி.
லைட்டை பாருங்க, செமையா இருக்கு உள்ள. புது வண்டி அப்படியே நமக்காக எடுத்திருக்கு, நமக்கே வந்திருக்கு வண்டி இது. இங்க நம்ம அப்படியே kumbakarai falls வந்தாச்சுங்க. பயங்கர கூட்டம் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ வண்டி நிற்கிது,
ஏன் எங்கெங்க இருக்கு மாந்தோப்பு? மாந்தோப்புனா வழிகாட்டு. சும்மா வாயில கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா
ஏகப்பட்ட வண்டி நிற்கிது பார்த்தீங்கன்னா, பயங்கரமா வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வண்டி நிற்கிது, பயங்கர கூட்டமாக இருக்கு இன்னைக்கு.
ரைட்ல போகணும் சார். ஏன் நல்ல மோர்.
இங்கே பாருங்க, மோர் கம்பங்கூழ் எல்லாம் வித்துட்டு இருக்காங்க, செமையாக இருக்கு.
வண்டி அலோடு கிடையாது.
போங்க போங்க, பார்த்துக்கலாம் போங்க.
இல்ல கேட்டு போட்டான் வண்டி போக.
ஃப்ரெண்ட்ஸ் மக்கள் kumbakarai falls வந்தாச்சுங்க. இங்கே தான் உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரியவங்களுக்கு வந்து முப்பது ரூபா டிக்கெட்டு, சின்ன பசங்களுக்கு இருபது ரூபா டிக்கெட்டுங்க. அப்படியே உள்ளே போவோம் நம்ம. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் நடக்கணும் உள்ள. ஒரு கிலோமீட்டரா? ஐயோ என்னதான் நடக்கணும், நடந்து ஜாலியாக போவோம். கெட்டப்பு பாருங்க, செம்மையாக இருக்குது அந்த கெட்டப்பு. நமக்கு பேஸ்பால் இது பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்துச்சு, நம்ம உடம்பு ஏறி போச்சு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்குது பனியன். அப்படியே வாங்க, அப்படியே நடந்து போவோம். ஓடுவோம்மா. ரொம்ப பக்கமாக இருக்குன்னு பார்த்தா தூரமாக தாங்க இருக்குது. நல்லா வேர்த்துருச்சு பார்த்தீங்கன்னா. வா வாங்க, அப்படியே போயிட்டே இருப்போம் நம்ம. இது வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் கிட்டக்க. இங்கெல்லாம் படி படியெல்லாம் போட்டுருக்காங்க பாருங்க, அழகாக படியெல்லாம் போட்டு அதை பிடிச்சி ஏறுது கம்பி இதெல்லாம் வச்சுருக்காங்க சைடில். ஃபால்ஸுக்கான சத்தமே இல்லை, பயங்கர சத்தம் இருக்குன்னு பார்த்தா சத்தமே கேட்கல பாருங்க, அமைதியாக இருக்குது. எங்கே போய் குளிக்கிறது? வாங்க அப்படியே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆழமே இருக்காது, ஜம்முன்னு போய் குளிக்கலாம் இந்த இடத்துல. ஃபால்ஸ் மாதிரி குளிக்கணும்னா இந்த தள்ளி போகணும் இந்த சைடு. அப்படியே வாங்க அந்த சைடு போவோம். அப்படியே ஃபுல்லாக பாறையாக இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் தண்ணி கம்மியாக தான் வருது, இன்னும் ரொம்ப நிறையா வருது அப்படி இப்படின்னாங்க, ஒன்றுமே தெரில. பாருங்க இங்கெல்லாம் சின்ன சின்ன இடமா இருக்குது, ஜம்முன்னு குளிக்கலாம். மக்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அப்படியே குளிக்க போவோம் உள்ள. அப்படியே நல்லா ஜில்லுன்னு இருக்கு தண்ணி, பார்த்து இறங்கணும் போல இருக்கு. இங்கெல்லாம் பாருங்க. வா நவுறு பார்த்து நவுறு நவுறுப்பா. ஆஹா ஆஹா, ஆ வாங்க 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 வாங்க, ஜில்லுன்னு இருக்கு தண்ணிங்களா.
வா வா, தண்ணி பயங்கர ஃபோர்ஸ் அடிக்குது அப்படியே. தண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபோர்ஸ் அடிக்குது அப்படியே. இல்லை பாருங்க தண்ணி நல்லா பயங்கரமாக குளிச்சாச்சுங்க நம்ம. அப்படியே பார்த்தீங்கன்னா தண்ணி செம ஃபோர்ஸாக வந்துச்சாங்க. நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு அப்படியே அடுத்தது என்ன பிளான் தெரில. பக்கத்தில் பிரைவேட் ஃபால்ஸ் இருக்குன்னாங்க, முடிஞ்சா அங்கே போய் பார்ப்போம் சரிங்களா. ஃபஸ்ட்டு அங்கே தான் பிளான் பண்ணிச்சு. ஒரு ஒரு அறால் எல்லாம் கெட்டு போச்சு. எல்லாம் நீட்டாக ப்ரைவேட் ஃபால்ஸ் போயிருக்கலாம், பக்கத்தில் இருக்குன்னாங்க. ஜம்முன்னு ஜாலியாக குளிச்சுட்டு இருக்கலாம்.
போலாம் போலாம், அதுக்கு அதுக்கும் போ அதுக்கும் போவோம்.
அதுக்கும் போக மாட்டேது. சரி வாங்க போவோம், போகலாம்ல. ஓகே வாங்க. அப்படியே எல்லாம் குளிச்சுட்டு வெளியே வந்தோம்னு வச்சுக்கோங்க. நிறைய கடை இருக்குது, வரிசையாக கடை தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலிஃப்ளவரு, மீன் வறுவல், மீல் மேக்கரு, அவுச்சக்கல்ல பாருங்க.
எப்படி எல்லாரும் ஒன்று வாங்கிங்கப்பா உங்க பீஸு.
மீன் வறுத்துட்டு இருக்காப்ல பாருங்க செமையா. அண்ணா பேர் சிங்கம்மா? சிங்கம்மா.
எல்லாருக்கும் வாங்கிடுவோம் ஒன்பது பீஸு.
மீன் குழம்பு சாப்பாடு இருக்கு பாருங்க. அக்கா சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க மீன் குழம்பு.
எவ்வளோ பீஸு?
இவர் தான் எங்களோட செஃப்பு, சமையல் செஃப்பு பார்த்தீங்கன்னா இவர் தான், அண்ணன் தான். டேஸ்ட் பார்க்கறது எல்லாமே அண்ணன் தான் எப்பொழுதுமே. சார் டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு.
தலையா
வாங்க வாங்க சாப்பிட்டு வைப்போம். தனியாக சாப்பிட்றது பார்த்தீங்களா எடுத்துகிட்டு வந்து. ஆ எப்படி நல்லா இருக்கா மீன்?
சூப்பர் மீன்.
சூப்பர் மீனா? ஓகே.
குழம்பு குழம்பு எப்படி சூப்பரா இருக்கு. சாப்பாடு வந்துருங்க.
ம் சரி வந்துடும். அங்கே ப்ரைவேட் ஃபால்ஸ் போய்ட்டு வந்துருமா? ப்ரைவேட் போய்ட்டு வந்துருமா? ஓகே, ப்ரைவேட் ஃபால்ஸ் போய்ட்டு குளிச்சுட்டு அப்படியே சாப்பிட வரோம். சுடுது நல்லா வா.
ஓ இந்தப்பா.
கிரௌண்டு பீஸு எடுத்து நம்ம சாப்பிட்டு வைப்போம். ம்
காசு மறுபடியும் வண்டி கொண்டாந்து உள்ள விட்டு விடுவாரு. அழகா உட்காந்து சாப்பிடலாம். இங்கே வச்சு மீன் குழம்பு சாப்பிடலாம். ஏன்
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க. வா மோருங்க பாருங்க, செமையாக இருக்குது மோர். ம் நல்லா இருக்கு மோர். இங்கெல்லாம் வந்தீங்கன்னா மோர் குடிங்க, நல்லா உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு செமையா. அப்படியே சரி நம்ம அப்படியே வண்டியில் ஏறுவோம் போயிட்டு.